Yogakshetra சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். என்னுடைய இந்த Yogakshetra சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்று நாம் காணவிருப்பது நவக்கிரக வழிபாடு என்ற அந்த சீரீஸ், அந்த வரிசையிலே இதற்கு முந்தைய பதிவில் நம்ம கிரகங்கள்லாம் பார்த்தோம். கடைசியாக நம்ம பார்த்தது சுக்கிர பகவான். இன்றைய நாம் பார்க்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா சனி பகவான். சனி பகவானை பற்றிய ஒரு தொகுப்பு. சனி பகவான் அப்படின்னாலே ஆயுட்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தா நம்ம கர்ம வினைகளை நிர்ணயிப்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க, நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் அதிபதி அவர் தான். சனி என்றாலே நீதி. எப்படி ஒரு நீதிபதி செயல்படுகிறாரோ அது மாதிரி. அதாவது நல்லது செய்தால் நன்மைகளை வழங்குவார், அதே மாதிரி தீமைகளை சென்றால் தண்டனையை வழங்குவார். இதுதான் அவருடைய வேலை. அப்போ ஆயுட்காரகன், நம்மளுடைய தீர்க்க ஆயுஷ், ஆயுஷை நிர்ணயிப்பவன் சனி பகவான். எல்லாரும் சனி பகவானை பார்த்து பயந்துக்கிறான். சனி பார்த்து பயந்துக்க வேண்டாம். ரொம்ப கரெக்டாக இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையிலே நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் சரியாக இருந்தால் சனி பகவான் நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி ஏழை எளியவர்களுக்கு, அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவாளுக்கு, கை கால் போனவா முடமான வாழ்க்கெல்லாம், இவாளுக்களை கண் கை கால் போன வாழ்க்கெல்லாம் நீங்கள் உதவி புரிந்து வந்தேன்னா, அதாவது பணத்தினால் உதவணும்னு இல்லை, பணம் மற்றும் நம்மளுடைய நம்மளால் என்ன முடியும், கைண்ட்னஸ்ன்னு சொல்லுவார் இங்கிலீஷில். கைண்டாகவும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது செஞ்சாலும் அவருக்கு ரொம்ப பிரியம், அவர் பெரிய அனுகிரகத்தை கொடுப்பார். சனி பகவான் மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது கண்டிப்பாக. அந்த அளவுக்கு வல்லமை படித்த ஒரு கிரகம் இந்த கிரகம். இந்த ஒம்பது கிரகத்தில் மந்தகாரகன்னு சொல்லுவாள். மந்தகாரகன்னா மெதுவாக நகரக்கூடியவர்னு அர்த்தம். எல்லாரும் சனீஸ்வரன் சனீஸ்வரன் சொல்கிறார். சனி ஈஸ்வரன் பட்டம்லாம் ஒன்றும் கிடையாது அவருக்கு. சனேச்சரன். சனேச்சரன்னா என்ன அர்த்தம்? ஒரு கால் அவருக்கு கொஞ்சம் வளைவாக இருக்கும், அந்த காலை வைத்துக்கொண்டு மெதுவாக நடந்து வரக்கூடியவரே அப்படின்னு தான் அர்த்தம் சனீச்சரன். அதனால் சனீச்சரன் தான் சனேச்சரன், சனீஸ்வரன் இல்லை. சனே.